தயவு செய்து ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சியும் அதிகாரமும் இன்று வரும், நாளை போகலாம். ஆனால் ஆண்டாண்டு காலமாக அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகத்தை வெட்டி பிளந்து அதில் வந்து அதிகார ரத்தம் குடிக்க வேண்டும் என்று எந்த அரசியல் கட்சி நினைத்தாலும் ஒரு நாளும் இந்திய நாட்டு மக்கள் அதை அனுமதிக்க மாட்டார்கள்.
அதுக்கு காங்கிரசினுடைய கதி தான் வரும்.
ஏன்னா நம்முடைய மரபணுக்களிலேயே வந்து மத ஒற்றுமை இருக்கிறது. நான் ஒன்றை சொல்றேன், நீங்க வந்து ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீரங்கத்துல பெருமாள் இருக்கிறார். பெருமாளுக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னா, அவர் வழக்கமாக பஞ்ச கஷ்டம் கட்டி அவரை வந்து தூங்க வைப்பார். ஆனால் வருடத்திலே ஒரு நாள் அவரை லுங்கி கட்டி தூங்க வைக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர் துலுக்க நாச்சியாரை பார்க்க போகிறார். அழகர் கள்ளர் கோயில் கள்ளழகர் வந்து வைகையில் இறங்குகிறார்.
கர்நாடகாவில் அது மாதிரி இருக்கு.
இறங்குகின்ற போது ஒரு நாள் எங்க போகிறார்? தன்னுடைய துலுக்க நாச்சியாரை சந்திக்க போகிறார். சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்கள் போகிறார்கள். மலைக்கு போவதற்கு முன்னால் அங்கு இருக்கின்ற பள்ளிவாசலிலே வந்து பேட்டை துள்ளல் நடத்தி முடித்து விட்டு செல்லுகிறார்கள். அயோத்தியிலே வாழ்கிற அந்த இஸ்லாமிய குடும்பங்களுடைய வாழ்வாதாரங்கள் தெரியுமா? நண்பர் சேகரை கேட்கிறேன், உங்களுக்கு ஆகம விதிகள் தெரியுமா? அந்த ராமருக்கு என்ன உடை உடுத்துவது, சுக்ரீவனுக்கு என்ன உடை உடுத்துவது, அனுமனுக்கு என்ன கதரை ஆடை தைப்பது என்பது அங்கே உள்ள இஸ்லாமிய மக்களுக்கு தான் தெரியும். அவர்கள்தான் அறுபத்தைந்து கோவில்களிலே இருக்கின்ற அந்த சிறு தெய்வங்களுக்கு உடைகளையும் ஆபரணங்களையும் செய்து கொடுத்து தங்கள் பிழப்பை நடத்துகிறார்கள். மலர் தோட்டங்கள் வைத்து அறுபத்தைந்து கோவில்களுக்கும் மலர்களை கொடுப்பது அந்த இஸ்லாமிய குடும்பங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்கின்ற இந்த தேசத்தை நீங்கள் பாழ்படுத்தி, இதை வந்து பிளவுபடுத்தி, இதை இன்னும் அரசியலாக்கி, இன்னும் எத்தனை ஆயிரம் மனித உயிர்களை குடிக்க காத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். மோடி பிரதமராகலாம், இன்னும் ஆயிரம் பேர் பிரதமராகலாம். இந்த தேசத்தின் ஆன்மா யாருக்காகவும் மறிக்காது. மதச்சார்பற்ற அரசியலை எங்களை போன்றவர்கள் எங்களை உயிரை கொடுத்தும் கூட அதை காப்பாற்றிய தீர்வோம் என்கிற உறுதிதான் இந்த வாதத்தின் மூலம் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
நல்ல கருத்து, நல்ல கருத்து, நல்ல நல்ல கருத்து.